ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் வணக்கம். தியான மூலம் குரோர் மூர்த்திஹி, பூஜா மூலம் குரோர் பதம், மந்திர மூலம் குரோர் வாக்கியம், மோக்ஷ மூலம் குரோர் கிருபா. ஒரு பக்தனுக்கு தனது குருவின் திருவடியே தியானத்திற்கு மூலம். குருவின் பாதங்களே அனைத்து பூஜைகளுக்கும் உரிய மூலப்பொருளாகவும், குருவின் திருவாய்மொழிகளே அனைத்து மந்திரங்களிலும் சிறந்த மூல மந்திரமாகவும், குருவின் திருவருளே முக்திக்கு மூலமாகவும் காரணமாகவும் விளங்குகிறது. இதுதான் இதனுடைய விளக்கம். பார்வதி தேவி சிவபெருமானிடம் குருவின் மகிமையை பற்றி கேட்கும் பொழுது, குருவே அனைத்தும், குருவின் வழிபாட்டில் சிறந்து விளங்கும் ஒருவனுக்கு எந்த ஒரு துணையும் தேவையில்லை. அம்பிகையா இருந்தாலும், சிவபெருமானாக இருந்தாலும், விஷ்ணுவாக இருந்தாலும், முருகனாக இருந்தாலும், விக்னேஸ்வரராக இருந்தாலும் எல்லாருமே அந்த குருவுக்குள்ள அடக்கம். அந்த குரு அப்படிங்கிற ஒரு வார்த்தையிலேயே அனைத்து தெய்வங்களும் அடக்கம். இன்னும் வெளிப்படையாக சொல்லப்போனால், தெய்வங்கள் கோபப்பட்டாலும் குருவால் அதை மாற்ற முடியும். குருவின் சாபம் ஏற்பட்டால் தெய்வம் வந்தாலும் அதற்கு நிவர்த்தி கிடைக்காது. இது ஒரே ஒரு வார்த்தையிலேயே குருவினுடைய மகிமையை பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய இந்திய நாடு உலகிற்கு உணர்த்திய ஒரு பொருள், கற்றதன் பயன் கடவுளை உணர்தல். இதை வெளிநாட்டுக்கு நம்ம இந்திய நாட்டின் சித்தர்களும் யோகிகளும் ஞானிகளும் அவங்களுடைய வாழ்க்கை முறையினால் காமிச்சு கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இமயம் முதல் குமரி வரை இந்த ஞானியர் திருக்கூட்டம் வாழையடி வாழையென வந்த திருக்கூட்டம் ஆகும்.
கடவுளின் அவதாரமாகவே மக்களின் எண்ணப்படி வாழ்ந்து வந்த இந்த ஞானிகள் படித்தவர்களுக்காக பணியாற்றவில்லை. பாமர மக்களை, அறியாமையில் உழல்கின்ற மக்களை உயர்த்தவே பாடுபட்டனர். இன்னும் வெளிப்படையாக சொல்லப்போனால், ஏழை எளியோர்களை தேடிச் சென்று அவர்களின் இல்லங்களுக்கு சென்று அவர்களோடு பழகி அவர்கள் தரும் உணவை, அவங்க என்ன சாப்பிட்றாங்களோ அந்த சாப்பாட்டை அவங்களும் சாப்பிட்டு அவங்களுடைய துன்பத்தை துடைத்து அவங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். இப்படிப்பட்ட ஞானிகள் ஒன்று ரெண்டு இல்லை. அந்த புத்துலேருந்து ஈசல் புறப்படுறது அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எந்த பக்கம் திரும்பினாலும் ஞானியர், மகான்கள், சித்தர்கள். ஒத்தரா ரெண்டு பேரா நம்ம யாருன்னு சொல்றது? ஞானேஸ்வரரை சொல்ல முடியுமா? சமர்த்த ராமதாசர்னு சொல்லலாமா? துக்காராம்னு சொல்லலாமா? கபீர்தாசர்னு சொல்லலாமா? நாமதேவர்னு சொல்லலாமா? இப்போ கலியுகத்தில் நடமாடும் தெய்வமாக நமக்குள் வாழ்ந்து சமாதியான ஸ்ரீ மகா பெரியவர் அவரை சொல்லலாமா? யாரை சொல்றது? ஒத்தர ரெண்டு பேரும் நடக்கவே முடியாதே. அந்த அளவுக்கு வளர்ந்து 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 இன்னும் வளர்ந்து கொண்டிருக்கிற மகான்களுடைய வாழ்க்கையில் பேசும் தெய்வமான அக்கல்கோட் மகராஜ் அவருடைய வாழ்க்கையில் நடந்த திருவிளையாடல்கள் அதை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அக்கல்கோட் மகாராஜ் என்பவர் யார்? ஸ்ரீ தத்தாத்திரேயர் பற்றி எல்லாருக்கும் தெரியும். அவருடைய அவதாரங்கள் முதல் முதல்ல தத்தாத்திரேயர் பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணு பேரும் ஒன்றாக வந்த வடிவம். அதற்கு பிறகு ஸ்ரீபாத ஸ்ரீ வல்லபர் ஆந்திரால ரெய்ச்சூர் கிட்டக்க குருவப்பூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல பிறந்தவர். அதுக்கு அடுத்த தத்தாத்திரேயருடைய அவதாரம் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி, மகாராஷ்டிரா கானகாப்பூர்ல இருக்கக்கூடியவர். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் தான் அக்கல்கோட் மகராஜ். பின் நாட்களில் அக்கல்கோட் என்ற இடத்தில் அங்கேயே அவர் வாழ்ந்துட்டு வந்தார். பொதுவாக மகான்களுடைய பிறப்பை பற்றி யாருமே எதுவுமே கண்டுபிடிக்க சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க எப்படி பிறந்தாங்க, ஒரு கர்ப்பவாசம்ங்கிறது கிடையாது.
அவங்களுடைய வாழ்க்கை முறையை பார்த்தா அவங்க வந்து ரிஷி மூலம் நதி மூலம் பார்க்க முடியாதுங்கிற மாதிரி பாபா வந்து எந்த இடத்துல பிறந்தார், எப்படி வந்தார், யாருக்கும் எதுவும் தெரியாது. அதுபோல தான் ஒவ்வொரு மகானுடைய வாழ்க்கையிலும் எத்தனையோ விஷயங்கள் மறைமுகமாக வைக்கப்பட்டிருக்கிறது. இவரும் அதே மாதிரி நம்ம சுவாமிகள் அக்கல்கோட் மகராஜ் அஸ்தனாபுரம், அதாவது டெல்லியிலிருந்து 12 மைல் தூரத்தில் சேலிகேடே கிராமம் அப்படிங்கிற ஒரு இடத்துல கிபி 1149வது வருஷத்தில் சைத்திர சுத்த 2ஆம் தினத்தில் குருவாரம், அதாவது வியாழக்கிழமை, அஸ்வினி நட்சத்திரத்தில் அதிகாலை 2 மணிக்கு மேஷ லக்னத்தில் ஆலமரத்தடியில் கணபதி ஆலயத்தில் 8 வயசு பையனா மண்ணை, அதாவது பூமியை பிளந்து வெளிப்பட்டார். எப்படி சீதாதேவி கர்ப்பவாசம் இல்லாமல் பூமியிலிருந்து வந்தாலோ அதே போல பின்னாளில் அக்கல்கோட் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் வந்து நிரந்தரமாக தங்கிவிட்டார். அதனால அவரை வந்து அக்கல்கோட் மகராஜ் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. இந்த அவதாரம் அப்படிங்கிறதே வந்து இவங்கெல்லாம் விருப்பப்பட்டு வரக்கூடியவர்கள். அவதாரம்னா இறங்குதல். இந்த உலகை படைத்து காத்து ரட்சிக்கும் பரம்பொருள் தன் உன்னதமான நிலையிலிருந்து கீழிறங்கி மனித உருவிலோ அல்லது பிற பிராணிகளின் வடிவிலோ அல்லது இரண்டும் கலந்த உருவங்களிலோ பிறப்பெடுத்து தோன்றி இந்த உலக மக்களின் துன்பங்களை போக்கி வளம் சேர்க்க வருவதையே அவதாரம் என்று சொல்கிறோம். இது மாதிரி தான் தத்தாத்திரருடைய அவதாரங்கள் பல இருக்கின்றன. இந்த சுவாமி சமர்த்தருடைய அவதாரத்துக்கு அப்புறம் வந்தவர், கடைசியாக வந்தவர் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா. இவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு திருவிளையாடலைத்தான் நான் இப்பொழுது சொல்ல போகின்றேன். அவர் வந்து மனுஷாளுக்கு மட்டுமே வந்து நிவர்த்தியை கொடுக்கல, மிருகங்களுக்கும் செடி கொடிகளுக்கும் அந்த மாதிரி பல பேருக்கு கொடுத்துருக்கார்.
அதாவது எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரமை உடையவராய் உவக்கின்றார் யாவர் அவர் உளம்தான் சுத்த சித்த சித்துருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடமென நான் தெரிந்து கொண்டேன். அவ்வித்தகர் தம் அடிக்கு ஏவல் புரிந்திட என் சிந்தை மிக விளைந்தாலோ. இது ராமலிங்க வள்ளலார் சொல்லக்கூடிய ஒரு சின்ன கவிதை. எதுக்கு இதை சொல்றேன்னா, சுந்தரிங்கிற ஒரு குரங்கு அக்கல்கோட் சமஸ்தானத்து இராணுவ அதிகாரி ஒரு பெண் குரங்கை சுந்தரி என்று பெயரிட்டு வளர்த்து வந்தார். கொஞ்ச நாள் போய் அது சேட்டைகள் ரொம்ப செய்ய ஆரம்பிச்சு அங்கே வர்றவங்க போகிறவங்கெல்லாம் கடிக்கிறது, பயமுறுத்துறது, அவங்க வச்சிருக்கிற சாமானை பிடுங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரகளை பண்ணிட்டு இருந்தது. ஒரு சில வாட்டி அந்த அதிகாரியே சில சமயத்தில் கடிக்க போனதுனால அவருக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. கோபம் வந்து அவர் சுந்தரியை அதை சுட்டு கொன்னுடுங்கன்னு சொல்லி தன்னுடைய படை வீரர்களுக்கு ஆணையிட்டார். இதை தெரிஞ்சின்ற சுந்தரி அந்த வீரர்களிடம் அகப்படாமல் தப்பிச் சென்று கண்டோபா கோவிலுக்கு பின்னால் சென்று ஒளிந்து கொண்டது. இதை பார்த்த சுவாமிகள் அவருடைய சேவகர் புஜாங்கா என்பவர் நேராக குருநாதரிடம் வந்து இந்த விஷயத்தை சொல்றார். நான் அதை இங்கே கூப்பிட்டுன்னு வரவா அப்படின்னு கேட்கிறார். சுவாமிகள் என்ன சொல்றார், சரி போய் அழைச்சின்னு வா அப்படின்னு சொல்லி ஆசி கூறி அனுப்புகிறார். அந்த புஜாங்கா சுந்தரியை பார்த்து, உன்னை சுவாமி சமர்த்தர் அழைக்கிறார், வா அப்படின்னு கூப்பிட்ட உடனே அது நாய்க்குட்டி மாதிரி வாழை ஆட்டின்டே பின்னால் ஓடுறது. ஏன்னா பொதுவாக இந்த மாதிரி மிருகங்கள்லாம் அன்பை புரிஞ்சுக்கும், அன்பாக சொல்லக்கூடிய வார்த்தைகளை அது புரிந்து கொள்ளும். மனுஷாளுக்கு தான் அது புரியவே புரியாது. அன்பா இல்லைன்னா அது நடிப்பா அப்படின்னு நினைப்பாங்க. அன்பா சொன்னால் கூட அது நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிப்பாங்க. ஆனால் மிருகங்களுக்கு அது கிடையாது.
சத்குருவை பார்த்ததும் ஓடோடி சென்று அவர்தம் பாதங்களில் விழுந்து குட்டிக்கரணம் போட்டு வணங்கிய சுந்தரியை பார்த்து சுவாமிகள் நம்ம கிட்ட பேசுற மாதிரி அவர் சொல்றார், என்னடி இது, மனுஷாலெல்லாம் கடிக்கிறியாமே நீ, ரொம்ப திமிர் ஜாஸ்தியா போயிடுத்து உனக்கு, இனிமே நீ யாரையாவது கடிச்சீன்னா லட்ச லட்சமா சவுக்கடி விழும் பாருன்னு சொல்றார். அதுக்கப்புறம் சுந்தரி வந்து யார் வம்புக்கும் போகாம ரொம்ப அமைதியா சுவாமிகள் எங்க போனாலும் அவர் கூடவே போகுமா. கூடவே அங்கே அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய மரங்கள், அங்கே அந்த இடத்துல மரங்களில் போய் உட்காந்துருந்து அவரையே பார்த்துட்டு இருக்குமா. குரு என்ன பண்ணுவார், சமர்த்த மகான் அவர் என்ன செய்வார், தம்முடைய தலப்பாகை, தன்னுடைய தலையில வைக்கக்கூடிய இந்த ஒரு குல்லா மாதிரி போட்டிருப்பாங்க இல்லையா, தலப்பாகையை போட்டு வேடிக்கை பார்ப்பார் அந்த சுந்தரிக்கு. அதே மாதிரி தன் கழுத்தில் விழக்கூடிய மாலைகளை எடுத்து அந்த குரங்கு கழுத்தில் போடுவாராம். அதுக்கு சாப்பிட்றதுக்கு நிறைய இனிப்புகளை கொடுத்து மகிழ்வார். ரொம்ப காலம் சுவாமிகளின் அரவணைப்பில் வாழ்ந்த அந்த குரங்கு முக்தி அடைந்து விட்டது. அதுக்கப்புறம் மிகுந்த மரியாதையுடன் அதற்கு இறுதி ஊர்வலம் எடுத்து பக்தர்கள் கண்டோபா கோவில் அருகே சமாதி அமைத்தனர். சத்குருவின் தர்பாரில் அடைக்கலம் புகுந்த மனிதர்களுக்கு மட்டுமின்றி விலங்குகளுக்கும் சிறந்த வாழ்வும் முக்தியும் கிடைப்பது என்பதற்கு சுந்தரியின் கதையும் ஒரு சான்றாகும். மனம் ஒரு குரங்கு, அதை ஸ்ரீ சமர்த்தரிடம் அர்ப்பணித்து விட்டால் அமைதியும் மகிழ்ச்சியும் தாமே வரும். இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் குரு பக்தி. இந்த குருவின் மீது இடையறாத பக்தி, நாம பஜனை, நாம சங்கீர்த்தனம், திருநாமத்தை எழுதுதல், இதெல்லாம் வச்சு நம்ம சரணாகதி அடைந்தால் எதுவுமே செய்யாமையே அனைவரும் நிச்சயமாக இறைவன் திருவடிகளை அடைவோம் என்பது சத்தியமே. நல்ல நண்பர்களே, அடுத்த வாரம் இன்னொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.